அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Blackmagic in tamil எனும் யூடியூப் சேனல். உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. நான்கு மணி நேரத்தில் மகா அற்புதம் உங்களுக்குள்ள நடக்கப் போகுது. சூரிய கிரகணம் அன்று நான் சொல்லும் இந்த அற்புதமான சூட்சமத்தை நான் சொல்லும் இந்த நேரத்தில் நீங்கள் பின்பற்ற முடியும்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. மீண்டும் இப்படி ஒரு வாய்ப்பு வரத்துக்கு பல மாதங்கள் நீங்கள் காத்திருக்கணும். தவற விட்டுறாதீங்க. ஆடியோ முழுசாக கேட்டு நம்பிக்கையோடு நான் சொல்கிறத செய்யுங்க. அந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்க்க தயாராகிவிட்டு இந்த ஆடியோவை கேளுங்கள். ஆடியோவுக்கு போகிறதுக்கு மேலே ஒரு அறிவிப்பு. வருகின்ற மே பதினெட்டாம் தேதி நமது சேனல் சார்பாக மர்ம மாந்திரீக மகா யாகம் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் யாரெல்லாம் கலந்துக்கலாம்? யாருக்கு வாழ்க்கையில் தீராத பிரச்சனையோ, யாருக்கு பூத பிரேத பேய் பிசாசுகளால் தொந்தரவோ, யாருக்கு ஏவல் செய்வினை பில்லி சூனிய கோளாறுகளால் தொந்தரவோ, யார் குடும்பத்தில் கடன் பிரச்சனையால் நிம்மதி இல்லாமல் இருக்கோ, யார் குடும்பத்தில் காரிய தடையால் தொந்தரவாக இருக்கோ, யார் குடும்பத்துக்கு எதிரிகளால் மிரட்டல் இருக்கோ, யார் குடும்பத்தில் மனபயம் அதிகமாக இருக்கோ, யார் குடும்பத்தில் முன்னேற்றமே இல்லாமல் இருக்கோ, அவங்க இந்த மகா யாகத்தில் கலந்துக்கலாம். மர்ம மாந்திரிக மகா யாகம். இந்த யாகத்தில் நாங்கள் தரக்கூடிய பிரசாதத்தை வாங்கி அதை உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து நாங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பதினெட்டு நாள் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டீங்கன்னா உங்கள் துன்பம் அத்துணையும் விலகி ஓடி போயிடும். இருக்கிற இடம் தெரியாமல் காணாம போகும். இந்த மர்ம மாந்திரிக யாகத்தில் நேரடியாக கலந்துக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க தபால் மூலமாக கூட இதை வாங்கிக்கலாம். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமாவாசை அன்று சூரிய கிரகணம் நடைபெற உள்ளது. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு இருபதுக்கு மேல ஆறு பதிமூணுக்குள் இந்த இடைப்பட்ட நேரத்துல நான் இப்போ உங்களுக்கு ஒரு மந்திரம் தர போறேன். அந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டீங்கன்னா நான் சொன்ன எல்லா அற்புதமும் நடக்கும். நான் இப்போ உங்களுக்கு தரப்போற மந்திரம் சிவபெருமானுடைய ருத்ர மந்திரம். ருத்ர மந்திரம் என்பது மந்திரங்களுக்கெல்லாம் மகா மந்திரம். இந்த ருத்ர மந்திரத்தை ஜபம் செய்யும் பொழுது, அதுவும் கிரகண நேரத்தில் ஜபம் செய்யும் பொழுது நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். அது என்ன கேட்கணுங்கிற நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்துக்கு எது நல்லதோ, உங்க தகுதிக்கு எது ஏற்றதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கேளுங்க. என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஏதாவது ஒரு இடத்துல அமருங்க. வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி அமரணும். முழு பக்தியோடு அமரணும். எந்த விதமான இரைச்சலும் இல்லாத இடத்துல இருக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்ல முயற்சி பண்ணுங்க. அல்லது கண்ணை திறந்துட்டு பார்த்து கூட மந்திரத்தை சொல்லலாம். மந்திரம் சொல்லும் போது எண்ணம் ஒரே இடத்துல இருக்கணும். நீங்க என்ன பிரார்த்தனை வச்சிருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை தான். அந்த பிரார்த்தனையிலே தான் உங்க மனசு முழுசும் இருக்கணும். வண்டி வாகனங்களை போயிட்டு இருக்கும்போது இதெல்லாம் செய்யக்கூடாது. கிரகண நேரத்துல ஏதாவது ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். மந்திரத்தை சொல்லிடுறேன். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமகா.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமகா. ஓம் ஸ்ரீ மகா காலேஸ்வராய நமகா. ஓம் ஸ்ரீ ஓம்காரம் மலேஸ்வராய நமகா. ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமகா. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமகா. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமகா. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமகா. ஓம் ஸ்ரீ திரையம்பகேஸ்வராய நமகா. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமகா. ஓம் ஸ்ரீ குஸ்ருணேஸ்வராய நமகா. ஓம் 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 நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நமவோ. இதுதான் மந்திரம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி தந்திருக்கேன். இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. உங்க தலையெழுத்து மாறப்போகுது, உங்க கஷ்டமெல்லாம் தீரப்போகுது. தவற விட்டுறாதீங்க. இந்த கிரகண நேரத்தில் இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்க, பக்தியோட சொல்லுங்க. இந்த மந்திரம் சொல்றதுக்கு சிவன் படத்துக்கு முன்னால தான் அமர்ந்து சொல்லணும், லிங்கத்துக்கு முன்னால தான் அமர்ந்து சொல்லணும் அப்படிங்கிற எந்த கட்டுப்பாடும் இல்லை. நீங்க சிவன் படத்துக்கு முன்னால் அமர்ந்தும் சொல்லலாம், இல்லை ஏதேனும் ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து கூட சொல்லலாம். பக்தி தான் முக்கியம். கிரகண நேரத்துல முதுகு தண்டை நேரா வச்சுட்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை வாய் விட்டு சொல்லுங்க. நீங்க கேட்டது கிடைக்கும். மந்திரத்தை சொல்லிட்டு உங்க வரத்தை கேளுங்க, அது கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. Black Magic in Tamil புதிய சேனல் இது. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மாந்திரீகம், மாந்திரீகத்தை பத்தி உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் சரி, ஏவல் பில்லி சூனியங்கள் பத்தின சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கு உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஒரு பதிவாகவே நம்ம சேனலில் கொடுக்குறோம். நமது Black Magic in Tamil எனும் யூடியூப் சேனலில். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.